நான் எங்கே இருக்கேன் பார்த்தீங்கன்னா, திருக்கோவிலூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய திருப்பாலப்பந்தல் சிவன் கோவில் இருக்கேன். இந்த சிவன் கோவிலுக்கும் பூமாரின்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த பூமாரியில் இருக்கக்கூடிய ஒரு மலைக்கு மேலே ஒரு மண்டபம் இருக்குது. அந்த மண்டபத்துக்கும் ஒரு தொடர்பு உண்டு. அந்த தொடர்பை பற்றி நான் அப்புறம் அந்த வருங்காலங்களில் சொல்கிறேன். இதுதான் அந்த சிவன் கோவில். இந்த சிவன் கோவிலை காமிக்கிறதுக்காக தான் வந்திருக்கிறேன். இதுதான் கனகாம்பிகை உடனாகிய அத்திமபுரீஸ்வரர் அவருடைய கோவில் தான். இது பாருங்கள், ராஜகோபுரம். இப்போ நம்ம அந்த மண்டபத்துக்கு போகலாம் வாங்க. அந்த மண்டபத்தை பார்த்தா பார்க்க தான் வந்திருக்கோம். இதுதான் அந்த மண்டபம் பாருங்களேன். இது ஒரு குன்று மேலே இருக்குது இந்த மண்டபம். இந்த மண்டபம் வந்து ரொம்ப பெருமைக்குரிய மண்டபம். இன்னைக்கு சிதலம் அடைஞ்சிருக்கு. கண்டிப்பாக இதை பார்க்கக்கூடிய அன்பர்கள் தான் இதை வந்து அந்த வழியாக போனீங்கன்னா அதை பாருங்க, அந்த மண்டபம் தெரியும் இந்த வழியாக. இதை தமிழக அரசாங்கம் கருத்தில் கொண்டு இந்த மண்டபத்தை புதுப்பிக்கணும். இது ரொம்ப பழமையான மண்டபம், தொன்மையான மண்டபமும் கூட. இது ஒரு கோரிக்கையாக நம்ம தமிழக அரசாங்கத்துக்கு வைப்போம். இங்கே பாருங்களேன், ஒரு அழகிய குன்று. இந்த குன்று மேலே தான் இந்த மண்டபம் இருக்குது. இது எதுக்காக அந்த மண்டபம் பார்த்தீங்கன்னா, அங்கே இருக்கக்கூடிய சிவபெருமான் வந்து தென்பெண்ணை ஆற்று தீர்த்தவாரிக்கு போயிட்டு இங்கே வந்து தங்கி இருந்து மறுநாள் கோவிலுக்கு போவாராம். அதுக்காக கட்டப்பட்ட மண்டபம்னு சொல்கிறாங்க. இப்போ அந்த மண்டபத்தை பக்கம் தான் நம்ம வந்திருக்கோம். கொஞ்சம் தூரம் ஏறினோம்னா போயிடலாம் மேலே. பாருங்களேன், இங்கேருந்து பாருங்கள், ரோடு தெரியுது பார்த்தீங்களா? ரோட்டுக்கு பக்கத்தில் இருக்கும். அநேக பேர் இந்த ரோட்டில் பயணம் பண்ணும்போது மண்டபத்தை பார்க்கலாம். இங்கே பாருங்களேன், இடிஞ்சிருச்சு பாருங்க. எவ்வளோ ஒரு அற்புதமான மண்டபம். சிதலம் அடைஞ்ச நிலைமையில் இருக்குது. நிறைய சிற்ப வேலைப்பாடுகள் உள்ளே இருக்குது. போய் பார்க்கலாம் வாங்க. இப்போ மண்டபத்துக்கு உள்பகுதியில் வந்துட்டோம். இங்க பாருங்க, மண்டபம் எப்படி இருக்கு பாருங்க. சிதலம் அடைஞ்சு இருக்குது. இதை கண்டிப்பாக தமிழக அரசாங்கம் வந்து இந்த மண்டபத்தை சீரமைக்கணும். இது ஒரு கோரிக்கையாக வைப்போம். இதை பார்க்கக்கூடிய அன்பர்களும் கண்டிப்பாக இதை வந்து அரசுக்கு எடுத்து சென்று இந்த மண்டபத்தை புதுப்பிக்கிறதுக்கு வழிமுறைகளை செய்யணும் கண்டிப்பாக. இது வந்து சிவபெருமான் வந்து தீர்த்தவாரிக்கு போயிட்டு திருப்பாலப்பந்தலில் இருக்கக்கூடிய சிவபெருமான் வந்து தென்பெண்ணை ஆற்றுக்கு போய் தீர்த்தவாரி செய்துட்டு இங்கே வருவாராம். இங்கே வந்து தங்கி இருந்துட்டு மறுநாள் கோவிலுக்கு சென்றடைவாராம். அதுக்காக கட்டப்பட்ட மண்டபம்னு சொல்கிறாங்க. உள்ள சிவனோட ரூபம் கூட வரைஞ்சி வச்சிருக்கிறாங்க. இந்த தூண்களில் நிறைய சிற்ப வேலைப்பாடுகள் இருக்கு பாருங்க. இந்த முருகன் இருக்காரு, பாருங்க, முருகன் இருக்காரு. இங்க எது கல்வெட்டு காணப்படுதான்னு பார்க்கலாம். இங்க பாருங்க, இந்த பக்கம் பிள்ளையார் இருக்காரு பாருங்க, விநாயகர் விநாயகர் இருக்காரு, விநாயகர் இருக்காரு பாருங்க. இங்க மேலே ஒரு முனிவருடைய சிற்பம் செதுக்கப்பட்டிருக்கு. அதுக்கு மேலே பாருங்க, சிவன் இருக்காரு பாருங்க.
ரொம்ப அற்புதமான மண்டபம். இந்த மண்டபத்தை பார்க்கும்போது பாருங்கள், இன்றைக்கி உள்ள நம்ம ஒரு நாகரிக காலத்தில் இந்த மாதிரி பொருட்செலவை கொண்டு மண்டபம் கட்டுறது எத்தனை கோடி ரூபாய் ஆகுன்றதை பாருங்கள். அன்றைக்கி அரசர்கள் வந்து இதை பார்க்க ஒரு வழிப்போக்கு மண்டபம் போலவும் காணப்படுது. ஏன்னா இந்த ரோடு போகுது, இது வந்து தங்கி இருந்துட்டு போகிற மாதிரி அந்த காலங்களை கட்டியிருக்கலாம். ஆனால் அதில் வந்து திருவிழாக்கள் நடத்தியிருக்காங்க. இதில் பாருங்க, ரோட்டை பாருங்கள், ரோடு தெரியுதுங்களா? அந்த பக்கம் மலை குன்றுகள்லாம் தெரியுது. ஒரு அழகிய கிராமத்தில் தான் மண்டபம் இருக்குது. ரொம்ப அற்புதமான மண்டபம். இங்கே வாங்க, மேலே போய் பார்ப்போம். உள்ள கல்வெட்டு காணப்படுதான்னு பார்க்கலாம். இல்லை, ஏதோ கல்வெட்டு காணப்படுது, என்ன எழுதியிருக்காங்கன்னு தெரியல. இங்கே பாருங்க, கல்வெட்டு எழுதியிருக்காங்க பார்த்தீங்களா? எழுத்துக்கள்லாம் இருக்குது. ஆனால் இப்போ பாசம் பிடிச்சிருச்சு. இல்லை, பாசம் பிடிச்சிருக்கு. இது இப்போ எழுதப்பட்டதா எப்போ எழுதப்பட்டதுன்னு தெரியல. பழைய எழுத்துக்கள் மாதிரி தான் தெரியுது இதில் இருக்கிறது. மதில் சுவத்தில் பார்த்தா தெரியும். பார்க்கலாம், உள்ளே போய் பார்ப்போம். மண்டபம் வந்து ரொம்ப சேதம் அடைஞ்சிருக்கு. ஆனால் கண்டிப்பாக இதை பார்க்கக்கூடிய அன்பர்கள் இதை வந்து சீரமைக்க முயற்சி பண்ணுங்க கண்டிப்பாக. ஏன்னா இந்த மாதிரி மண்டபம்லாம் கண்டுபிடிக்க பாருங்க, எவ்வளவு கற்கள் பேர்ந்து கீழே கிடக்கு பாருங்க, பேர்ந்து கீழே விழுந்துருச்சு. இது என்னன்னா இந்த மரம் வந்து பாருங்க, இந்த மண்டப கற்கள் அப்புறம் தாக்கிட்டு இருக்கு பாருங்க, அப்படியே வெளியே ஏற்று வேர் வந்து உள்ள பிடிச்சி பார்த்து அந்த வேர் போன இடம்லாம் அந்த மண்டபம் கீழே இடிஞ்சு விழுந்துருச்சு. சுற்றி பகுதியில் பார்த்துட்டு வரலாம் வாங்க. இங்க பாருங்க, மதில் சுவத்தில் பாருங்க, உள்ள வந்து சித்துக்கற்கள்னு சொல்லக்கூடிய செங்கற்களை வச்சு கட்டி ரெண்டு பக்கமும் உள்ளேயும் வெளியே வச்சு கட்டி உள் பக்கத்துல அந்த செங்கற்களை வச்சு நிரப்பியிருக்காங்க. எவ்வளவுக்கு நம்மளுடைய தமிழக தமிழர்களுடைய கட்டிடக்கலை எந்த அளவுக்கு சான்றாக இருந்திருக்குன்னு பாருங்க. எவ்வளவு உறுதியாகவும் நிலையாகவும் இருந்திருக்குன்னு பாருங்க. இந்த பக்கமும் அதை விழுந்துருச்சு பாருங்களேன். பாருங்க, தெரியுதுங்களா? ஃபுல்லாக கல்லு பூரா விழுந்துருச்சு. இந்த மர செடிகள் இருக்கனால விழுந்துருச்சு. ரொம்ப அற்புதமான ஒரு மண்டபங்க. இங்க பாருங்க, இந்த பக்கம் பாருங்களேன், சுற்றி பாருங்களேன், இந்த பக்கத்து ஏரியாவை எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. இங்க பாருங்களேன், இந்த பக்கம் இந்த பக்கம் ஓரளவுக்கு சிதலம் அடையாம தான் இருக்கு. மேலே பூரா மரங்கள் வந்துருச்சு. இந்த கற்கள்லாம் ஆனால் காணோம், ரெண்டு மூணு கற்கள் தான் விழுந்து கிடக்கு இந்த பக்கம். இவ்வளோ வேர்கள்லாம் எந்த அளவுக்கு வந்து அந்த மண்டபத்தை சேதப்படுத்திருக்கு பாருங்க. அந்த வேர்களை பாருங்களேன். இங்க பாருங்க, எவ்வளோ பாட்டில்கள். ரொம்ப ஒரு அற்புதமான மண்டபம். மண்டபம் வந்து பார்க்கறதுக்கு வேதனைக்குரிய, மனசுக்கு ரொம்ப வேதனை வருது. இங்கே பாருங்க, அம்மாடி அம்மா, இங்கே பாருங்களேன், எவ்வளோ பாட்டுகளை போட்டு வச்சிருக்காங்க பாருங்க. எவ்வளோ ஒரு பாட்டில் பூரா உடச்சி உடச்சி வச்சிருக்காங்க.
வாங்க உள்ளே போய் பார்ப்போம். உள்ளே போய் பார்ப்போம். இப்போ நம்ம மேலே வந்துட்டோம். மேலே வந்து பார்ப்போம். இங்கே பாருங்க, ஐயனார் இருக்கார் பாருங்களேன். ஐயனார் வந்து உட்காந்துருக்கார் பாருங்க. நிறைய சிற்பங்கள் இருக்கு. இந்த மத்தளம் கொட்டுற சிற்பம். இங்கே பாருங்களேன், மேலே வந்து ராமானுஜரோட சிற்பம் கூட இருக்கு. கையில் கதை வச்சு இது வச்சிருக்காரு பாருங்க, தண்டம். மத்தளம் கொட்டுற சிற்பம் இருக்கு. நிறைய சிற்பங்கள் பார்க்க பார்க்க முடியுதுங்க. இங்கே பாருங்க, இங்கே ஒரு மன்னர் சிற்பம் கூட இருக்கு. இதுக்கான முழு சான்றுகள் ஒன்றும் கிடைக்கப்படலை. இந்த கல்வெட்டுகள் காணப்படலை. எங்கே கல்வெட்டு கிடைக்குமான்னு பார்க்குறோம். இங்கே பிரம்மா, இங்கே வந்து பாருங்க, பிரம்மா கூட நாலு முகத்தோட உட்காந்துருக்காரு பாருங்க. இங்கே ஒரு முனிவர் சிற்பம் இருக்கு பாருங்க. பெருமாளுடைய சிற்பங்களும் நிறைய காணப்படுறதுல பெருமாளோட சிற்பங்களும் இருக்கு. பார்த்து கவனமாக வரணும், ஏன்னா வண்டுகளோ தூரம் இருக்குன்னு தெரியல. நிறைய சிற்பங்கள் இருக்குங்க இதில். இந்த மண்டபம் ரொம்ப சதனம் அடைஞ்சிருக்கு. இங்கே பாருங்க, சிவபெருமான் மான் மனு ஏந்தி போறாரு பாருங்க. அந்த பக்கம் மான் மனு ரெண்டு பக்கம் வச்சிருக்காரு. மான் மனு ஏந்தி போயிட்டு இருக்காரு. அந்த சிற்பம் வச்சிருக்காங்க பாருங்க. இங்க பாருங்க, காளியோட சிற்பம் இருக்கு பாருங்களே. எவ்வளவு அழகா செதுக்கியிருக்காங்க பாருங்க அந்த காளியோட சிற்பத்தை. ரொம்ப அற்புதமா இருக்குங்க காளியோட சிற்பம். இந்த பக்கம் பாருங்க, ராமரோட சிற்பம் இருக்குதுங்க. கையில வில் வச்சிருக்காரு பாத்தீங்களா. இங்க மேல பாருங்க, கிருஷ்ணன், குழந்தை கிருஷ்ணன் வந்து பாம்பு மேல நடனம் ஆடுறாரு. அந்த சிற்பம் கூட இருக்குங்க. இங்க பாருங்க, இந்த அரசரோட சிற்பத்தை பாருங்க, எவ்வளவு அழகா இருக்குன்னு. இவர் தான் அந்த மண்டபத்தை கட்டியிருக்கணும்னு நினைக்கிறேன். அதுக்காக அவருக்கு வச்சிருக்காரு போல, சிவ வழங்குற மாதிரி. இங்க கொண்டு தான் சிவனை வச்சு கோவில் கொண்டு போயிருக்காங்க. அதாவது தீர்த்தவாரி முடிஞ்ச சிவபெருமான் வந்து இங்க வந்து உட்கார்ந்துருக்கிறாரு. விநாயகர் இருக்காரு பாருங்க, விநாயகர் பெருமான். நிறைய சிற்பங்கள் இருக்குங்க. கலைநயமான மண்டபம். நம்ம மேல பாருங்க, பூக்கள் கூட வரியப்பட்டிருக்கு பாருங்க. பூக்கள்லாம் வரியப்பட்டிருக்கு. எல்லா இடத்துலையும் நல்லா ரொம்ப கலைநயமா செஞ்சிருக்கிறாங்க. இந்த இந்த மண்டபம் வந்து இன்னைக்கு சிதறம் அடைஞ்சிருக்கு. இதை தமிழக அரசாங்கத்துக்கு ஒரு கோரிக்கையாக நான் வைக்கிறேன். என்னன்னா, இதை கண்டிப்பாக இந்த மண்டபத்தை சீரமைச்சு பாதுகாக்கணும் அப்படின்றது என்னோட கோரிக்கை.
இங்கே பாருங்க, அந்த மூலையில் வந்து அது இறங்கிருச்சு. அந்த கல் வந்து அப்படியே இறங்கிருச்சு, இறங்கி நிற்குது, விழுகாமல் இருக்குது. எத்தனை ஆண்டுகளை கடந்த மண்டபமோ தெரியல. இப்போ இது ரொம்ப இதை வந்து திருப்பி புனரமைச்சாங்கன்னா ரொம்ப பொலிவோட காணப்படும். பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாகவும் நேர்த்தியாகவும் செய்யப்பட்ட ஒரு மண்டபம். அங்கே எதுவுமே சித அதாவது இந்த பொருள் இருக்கிற தூண்களோ கற்களை சிதலம் அடையாமல் அதில் மரங்கள் வேர்களால தான் சிதலம் அடைஞ்சிருக்குது. அதோட மரங்கள் இல்லைன்னா இந்த மண்டபம் இன்னும் எத்தனை ஆண்டு காலங்கள் உறுதியாக நிற்கும் தெரியல. வாங்க, அங்கே ஒரு விளக்கு தூண் இருக்கு, அதை போய் பார்க்கலாம். அது எதுக்கானா இங்கே வந்து நைட்டில் அந்த சாமி வந்து தங்கும்போது இங்கே விளக்கேற்றி வெளிச்சம் கொடுக்குறதுக்காக அந்த விளக்கு தூணை நிறுவியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த விளக்கு தூணை போய் பார்க்கலாம் வாங்க. இங்கே பாருங்களேன், அழகான இயற்கை காட்சிகளை பாருங்கள். மாடும் பசுக்கள்லாம் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. பாருங்க, கீழே வர பசுக்கள் மேயுது பாருங்க, பசுக்கள் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. அந்த பக்கம் பாருங்க, நெல்லெல்லாம் விவசாயம் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ஒரு அருமையான இடங்க. திருக்கோயிலூரில் ஒரு சுற்றுலாத்தலம் போல் இதெல்லாம் ரெடி பண்ணாங்கன்னா வந்து மக்களுக்கு பார்க்குறதுக்கும் ஆன்மீக அன்பர்களுக்கும் இது ரொம்ப ஒரு பார்க்க ஒரு நல்ல காட்சி தரக்கூடிய இடமா தான் இருக்குது இந்த இடத்துல. இப்போ சாயந்தர டயத்தில் இந்த இடத்துக்கு வந்தோம்னா பார்க்குறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும் இந்த இடம். இங்க பாருங்க, அந்த அந்த விளக்கு தூணை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். விளக்கு கம்பம், இந்த கம்பத்து மேலே விளக்கு ஏற்றுவாங்க போல். அந்த காலத்தில் விளக்கு ஏற்றிருக்காங்க. ஆனால் அந்த கம்பமுமே கீழே வந்து கற்கள்லாம் விழுந்து தான் இருக்குது. ஒரே கண்ணாடி மயம், பாட்டில் தான் உடச்சி போட்டிருக்காங்க. இங்கே பாருங்க எப்படி இது வச்சுருக்காங்க. ஒரு பீடா அமைச்சு அதுக்கு மேலே அந்த விளக்கு கம்பத்தை நிறுவியிருக்காங்க. அறுபட்டை கோணத்தில் இருக்குது. விழுந்துருச்சு பாருங்க. இதெல்லாம் மண்டபத்தை இந்த விளக்கு கிட்ட விளக்கு கம்பத்துலேருந்து பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. இந்த இடம் வந்து ரொம்ப ஒரு இயற்கை கொஞ்சிய இடமா தான் இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தாமரை பூக்கள், அல்லி பூக்கள்லாம் பூத்து கிடக்கு. அந்த பக்கம் இங்கிட்ட ஒரு குளம் இருக்குது. சுற்றி குளங்களும் வயல்களும் அந்த கிராமங்கள் அப்படி இருக்கு பாருங்க. விவசாய பணிகளும் நடத்திக்கிட்டு இருக்காங்க பாருங்களேன். ரொம்ப அற்புதமான ஒரு இடம். கண்டிப்பாக இது நான் தமிழக அரசாங்கத்துக்கு ஒரு பெரிய ஒரு கோரிக்கையை வைக்கிறேன். இதை பார்க்கக்கூடிய அதிகாரிகளும் சரி, இது சரி, இந்த மண்டபத்தை வந்து கண்டிப்பாக புனரமைச்சு திருப்பி இந்த மண்டபத்தை வந்து நம்ம பொதுமக்கள் பயன்பாட்டுக்காக கொண்டு வர வேண்டும். ஏன்னா இந்த மாதிரி கலை பொக்கிஷங்கள்லாம் நம்மளுக்கு திருப்பி கிடைக்காது. கண்டிப்பாக ஒரு வேண்டுதலாக தமிழக அரசாங்கத்துக்கு நான் வேண்டுதலாக வைக்கிறேன். இந்த மண்டபம் சீரமைக்கப்பட வேண்டும்.